ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊசு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அது இருந்த ரெண்டு கிறிஸ்தவர்கள், ரெண்டு கொள்கைகள், ரெண்டு விதமான வாழ்க்கை முறையை வாழக்கூடியவர்கள். அதை பற்றி வந்து quran சொல்லுது. அதில் வந்து இறுதி காலத்தில் மறுபடியும் அவர்களுக்கு ஒரு எழுச்சி வந்து ஏற்படும் அப்படிங்கிறத வந்து இவர் இறுதி காலத்தில் மறுபடியும் ஒரு எழுச்சி ஏற்படும் அப்படிங்கிறது இம்ரான் ஹுசேனுடைய ஒரு ப்ரெடிக்ஷன். அதுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய ஹதீஸ்களும் இருக்குது. அதெல்லாம் ஓவராலாக மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த உலகமும் எப்படி போகுது அதையும் பார்க்கணும்ல. இதுக்குள்ளே quran ஹதீஸ் வந்து உலகத்தில் அப்ளை பண்ணணும். வெறும் பேப்பரில் அப்ளை பண்ணால் quran ஹதீஸ் ஒன்றும் புரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் துனியாவோட தான் மெர்ஜ் பண்ணி பார்த்தாங்க. ரசூலா எப்படி வாழ்ந்தாங்க அது quranலேருந்து கற்றுக் கொடுக்குறேன். ரோம் ஜெயிச்சான்னா தோத்தான ரசூலாக்கு என்ன, ஜிப்ரீல் வந்தாரா வணக்க வழிபாடு கற்றுக் கொடு, அதானே மேட்டராக இருக்கணும். அங்கே ரோம் ஜெயிச்சா என்ன, பாரசீகம் ஜெயிச்சா எவன் விழுந்தான், எவன் வீட்டில் எல்லாம் விழுந்தா நமக்கு நம்மள மாதிரி தான் இருக்கணும். அது quran உம் வந்து இதுதான் ஜெயிக்கும். எப்படி இந்த நம்ம பொறுத்த வரைக்கும் இது வீண் வேலை. இந்த வீண் வேலையில் quran ஒரு சூறாவும் இறக்கிருமா? ரோம் ஜெயிச்சா என்ன, பாரசீகம் ஜெயிச்சான், அவனும் வழி கட்டவன் இவனும் வழி கட்டவன், புரியுதா இல்லையா? இவனும் அக்கீதா, இவனும் நரகத்துக்கு போக போகிறான், அவனும் நரகத்துக்கு போக போகிறான். ரெண்டு நரகவாசியில் எந்த நரகவாசி ஜெயிச்சா நமக்கு என்ன? அப்போ நாம எதுக்கு பார்க்கணுங்கிறது அதிலே புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஃபோக்கஸ் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அவன் அக்கீதாவை பிடிச்சி ரிசர்ச் பண்ணுறது, இவன் வந்து அதில் நிறைய டெப்த்தாகவும் ரெண்டு பக்கம் ஒரு பெரிய ஒரு இன்னொரு இதில் கூடுதலாக சொல்லிக்கணும். என்னென்னா என்ன புட்டினை வந்து பெருசாக இறை தூதர் லெவலுக்கு இம்ரான் ஹுசேன் சொல்கிற மாதிரி அவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் சொல்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அவருடைய ஸ்பீச்சஸ் அதிகமாக நான் கேட்டது இல்லைங்கிறதுனால இங்கிலீஷ் தெரியறதில்ல எனக்கு. அதனால் அவர் பேசின ஒரு சில ஸ்பீச் தான் எனக்கு தெரியும். அது இல்லாமல் அவருடைய புக்கு, பழைய புக்குகள் எல்லாமே படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் அவர் பேசுகிற வரைக்கும் அதில் எனக்கு ஏற்புடையதாக தான் இருக்குது. புதுசாக என்ன பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல. நிறைய இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுகிறாரு, ரஷ்யாவுக்கு சப்போர்ட் ரொம்ப பண்ணுறாரு, அது எனக்கு தெரியல. ஆனால் மொத்தத்தில் அவர் பேச வர்ற விஷயம் வந்து quran உக்கு வந்து ஒத்து போன ஒரு விஷயம் தான். அவர் பேசுகிற ஆங்கிளும் இந்த மாதிரி தான் பேசுகிற புக்கில் அப்படி தான் எழுதுறாரு. அவர் வந்து திரித்துவம் தப்பு தான், அந்த தவறான கொள்கையில் தான் இவங்க இருக்காங்க அப்படிங்கிறதும் பேசுகிறார். இந்த ரெண்டு அசத்தியவாதிகளில் யார் ஜெயிக்கிறாங்கிறது தான் ரோமும் பேசுது, பாரசீகமும் இதுவும். இப்போ அதே தான் இன்றைக்கி வந்து ரெண்டு அசத்தியவாதிகள். அந்த பாரசீகம் இடத்துல இன்றைக்கி யார் ஆயிருச்சு? கிழக்கு ரோம், மேற்கு ரோம். அதாவது கிறிஸ்டின்களை ரெண்டு அணியாக இன்றைக்கி அங்கே பிரிஞ்சிருக்காங்க. இப்போ இதில் ரெண்டில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறது பார்க்கணும். இதில் மூமின்களுக்கு ஒரு அணி ஜெயிக்கும் போது ஏன் வெற்றி கிடை, அவங்க ஏன் மகிழ்ச்சி அடையணும்? நான் ரோம் ஜெயிச்சானா ரசூலாவுக்கு மகிழ்ச்சி. இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு ரோமு கூட ரசூலா சண்டைக்கு போகிறாங்க. தபுக்கில் என்ன நடந்துச்சு, அதே ரோம் கூட தான் எந்த ரோம் ஜெயிச்சா சந்தோஷப்பட்டாங்களோ அதே ரோம் கூட தான் ஜெயிச்சாங்க. இங்கே முதல்ல ஒரு விஷயம் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எப்போவுமே நம்முடைய அளவுகள் வந்து ஹக்குக்கு துணை போகிறவர்கள், ஹக்கை எதிர்ப்பவர்கள், இதுதான் கணக்கு. பர்மனெண்ட்டாக நமக்கு யாரும் நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. மக்கா நல்ல ஊரா கெட்ட ஊரா? இப்ராஹிம் நபி கொண்டு போய் அங்கே குடியிருக்கும்போது நல்ல ஊர். அபு ஜஹில் அங்கே தள்ளிட்டு பண்ணும்போது அது கெட்ட ஊர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விரட்டும் போது மக்கா நல்ல ஊரா கெட்ட ஊர்? மறுபடியும் மக்கா வெற்றியில் நல்ல ஊர்.
மறுபடியும் மாறிடும் அப்படியே சூழ்நிலை. ஹுசைன் ரலியல்லாஹு இருக்க முடியல, அப்போ கெட்ட ஊர். அதே தான் சிரியா நல்ல ஊரா கெட்ட ஊரா? அலிலான கையில் இருக்கும்போது நல்ல ஊர், அலிலான கையிலேருந்து போகும்போது கெட்ட ஊர். இப்போ யாரும் நமக்கு நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர விரோதியும் கிடையாது. கிறிஸ்தவர்கள் நல்லவரா? அபிசீனியாவுடைய அந்த மன்னர் நஜாஷி இருக்கும்போது அதே அபிசீனியா குட்டு. அபிசீனியா ஒரு மன்னர் செத்த உடனே அடுத்த வர்ற மன்னர் பேடு. புரியுதா இல்லையா? அப்போ யாருமே இப்போ க்ரைட்டேரியா என்னன்னா ALLAH quran ல வந்து தெளிவாக சொல்கிறான். என்னன்னா மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதவர்கள். புரியுதா இல்லையா? மார்க்க விஷயத்தில், அதாவது நான் தீனை நிலைநாட்டுறேன் என் ஊரில், அதில் உனக்கு எங்கே நோகுது அதான் பிரச்சனை. நான் எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறேன், உனக்கு ஏன்? இங்கே என்ன பிரச்சனைனா மற்றவங்க வாழ்றது எல்லாம் சொன்னால அகந்தை பிடித்தவர்கள். அது வந்து இன்றைக்கி நம்ம அந்த மேற்கத்திய அந்த உலகம் ப்ளஸ் அமெரிக்கா அவங்களுடைய அந்த கூட்டமைப்பு, இவங்க வந்து அந்த அகம்பாவம் பிடிச்ச ஒரு உலகமாக இருக்காங்க. சாத்தானை வந்து ப்ரமோட் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. மூமின்களிடையே விபச்சாரம் பரவணும்னு ஆசைப்படுறாங்க. கிறிஸ்தவனாக இருந்துக்கிட்டு எப்படி அவனால் யூதனோட கூட்டணி போட முடியுது? கொள்கையே இல்லாதவன் தான் அங்கே கூட்டணியோட இருக்க முடியும். ஃபுல் ஸ்ட்ராட்டஜிக்கல் நண்பர்கள். ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது யார் ஜெயிக்கணும் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ இதில் அதுதான் பார்க்கணும். இங்கே அதான் சொல்கிறேன்ல, இங்கே அவங்களுடைய மென்டாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபிரௌனுடைய மென்டாலிட்டிக்கு ஈக்குவலானது. பனி இஸ்ராயலு கண்ணு முன்னாடி கடல் கடந்து போயிட்டாங்க. போனேன்னா போயிட்டு வாழ்ந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக வேண்டியதானே. அவனால் இருக்க முடியல பாருங்க, பின்னாடியே துரத்திட்டு போகிறான்ல, அது எப்படி என்கிட்ட இருந்து தப்பிச்சு அவன் போய் ஊரில் வாழ்ந்துடணுமா? அதுதான் சூப்பர் பவருடைய அந்த அகந்தை திமிரு. துரத்திட்டு போகிறான், அதுக்காக உயிரே கொடுத்தான். அந்த கௌரவம் வெத்து கௌரவத்துக்காக அவனும் உயிரோட கொடுத்தான், உயிரை கொடுத்தான். அதே வேலை தான் இன்றைக்கி அமெரிக்கா. ஒரு muslim வந்து அவங்க வந்து அவங்களே எழுச்சி பண்ணி ரஷ்யா விரட்டி அடிச்சு அவங்களே ஆட்சி பண்ணிக்கிட்டா விட்டுருவானா? அது எப்படி நாங்கள் விடுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறோம். இப்போ இன்றைக்கி ஒவ்வொன்றா மண்ணை கவிட்டே வராங்க. எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் ஏறுமுகம்னு ஒன்று இருக்குது, இறங்கு முகம்னு ஒன்று இருக்குது. இது இறங்கு முகம். இந்த சிஸ்டம் வந்து இவ்வளோ நாளாக ஹீட்டில் இருந்துச்சு இல்லையா, அதோடைய டவுன்ஃபால் வந்து தொடங்கிருச்சு. அப்போ டவுன்ஃபால் இந்த உலகம் பொறுத்த வரைக்கும் அஸ்பாபுகளை கொண்டு இயங்கக்கூடியது. ஈசா நபி போகும்போது மந்திரக்கோலை கொண்டு போகல, வரும்போது மந்திரக்கோலை தூக்கிட்டு வர மாட்டாங்க. ஈசா நபிக்கு அடித்தால் வலிக்கும். ஈசா நபி கன்னத்தில் ஓங்கி ஒன்று அடிச்சிங்கன்னா அவர்னாலையும் தாங்க முடியாது, ஐயோமான்னு கத்துவார். அவர் பிளேடு எடுத்து கிழிச்சிங்கன்னா அவருக்கும் ரத்தம் வரும். அவர்னாலையும் வந்து சாட்டை எடுத்து அடிச்சிங்கன்னா அவர்னால தாங்க முடியாது. ரசூல்லா வந்து பயந்து பயந்து தான் யாராவது துரத்திட்டு வராங்களாட்டு குகையில் தான் பார்த்தேன். நம்ம நபிமார்கள் என்ன நினச்சிக்கிறோம், அற்புதம் நிகழ்த்தக்கூடிய சந்திரனே ரெண்டா பிளந்துருவாங்கன்னா ஃபிரௌனை சும்மா விடும், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. திரும்பி வரும் ஈசா நபிக்கும் படை தேவை. பத்தலைன்னு தான் போனாங்க, 12 தான் இருந்தாங்க, ஆள் பத்தலைன்னு தான் போனாங்க. திரும்பி வந்து ஆள் தான் சேர்த்துவாங்க. மலக்கை கூட்டிகிட்டு வரது அப்பயே சண்டை போட்டிருக்கலாம். அப்பயே ரோம வந்து கவுத்த முடியாதா? ரோம ஈசா நபியோட இறைவனும் ஈசாவும் சேர்ந்து ரோமை வந்து வீழ்த்த முடியாதான்னு அழகா மூசாவும் போய் இறைவனும் போய் சண்டை போட்டுட்டு ALLAH அவங்க சொன்னாங்களே, அந்த பாலிசி இப்பவும் நடக்க. இப்பவும் அவங்களுக்கு ஒரு படை தேவை. அந்த இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஒரு வலிமையான நாடு, அதுக்கு என்ன மாதிரியான ஆப்போசிட் ஃபோர்ஸ் தேவைப்படும்? நம்மகிட்ட ஈமான் இருக்குது, ஈமான் வச்சுட்டு என்ன பண்ணுறது? நீங்கள் அக்கீதா வேணால் நம்மளுக்கு ஸ்ட்ராங் தான், அக்கீதா எடுத்து துப்பாக்கி லோட் பண்ணி சுட்டா ஆப்போசிட் அக்கீதாக்காரன் செத்து போயிடுவானா? சாக மாட்டான். இங்கே அஸ்பாபுகளை கொண்டு இயங்குற மாதிரி ALLAH உலகம் வச்சிருக்கான். மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கும் கிறிஸ்தவர்கள் கூட சேருவாங்களா? கண்டிப்பாக சேருவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க பார்ப்பாங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக யார் ஒத்து வருவாங்கன்னு பார்ப்பாங்க, யார்கிட்ட பவர் இருக்குன்னு பார்ப்பாங்க, அந்த பவரோட மினிமம் அக்ரிமெண்ட் போடுவாங்க. அப்புறம் நாளைக்கு வந்து எங்களோட இது பண்ணிக்கணும்பாங்க. அப்போ அந்த மாதிரி எதாக இருந்தாலும் இந்த அஸ்பாபுகளை கொண்டு இயங்குது. இந்த ஆங்கிளில் யோசிச்சு பாருங்க. இதில் வந்து ரஷ்யா வந்து யாரும் புகழவும் வேண்டாம், தூக்கி பிடிக்கவும் வேண்டாம். ரஷ்யா வந்து அவங்களுடைய அக்கீதாவும் போட்டு நோண்ட வேண்டாம். பார்த்தீங்களா, வரும் லைனாக புட்டின் சாராயம் குடிச்ச மாதிரி, புட்டின் வந்து இந்த இலுமினாட்டி ஃப்ரீமேசன் ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. சரி, அவனும் புட்டினும் நேட்டோவும் ஒன்று தான், ஒன்று தானே, அப்போ ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க? கேள்வி இருக்குல்ல. எல்லாம் ஒன்று தானே, ட்ராமாவா இது? ட்ராமாலாம் இல்லை, கண்ணு மாதிரி அடிச்சுக்கிறாங்களே ரெண்டு பேரும். ரெண்டு பொருளாதாரத்தில் ஒரு பொருளாதாரம் கொலாப்ஸ் ஆகுது இல்லை, அந்த அளவுக்கு வந்துட்டாங்களா? அப்போ காமிக்கிறாங்கல்ல, நானும் அவனுக்கு ஒன்றும் இல்லைன்னு தானே காமிக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம ஏதாவது கண்ணு முன்னாடி நடக்கிற ஈவெண்ட்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? உட்காந்து சும்மா உட்காந்து வேடிக்கை தான். இப்போ வேடிக்கை பார்க்கறதுக்கு இவ்வளோலாம் ரொம்பலாம் நாம் வந்து இப்போ பிகு பண்ணிக்கூடாது. நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம், நீங்கள் பார்க்கலன்னு என்ன ஆயிரும்? நாங்கள் இந்த வேடிக்கை பார்க்க மாட்டோம். நீங்கள் யார் ஜெயிச்சாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து சாபம் கொடுப்போம். போர் நின்றுரூவா போகுது, அது நடக்க தான் போகுது. நம்ம பார்த்தாலும் நடக்க தான் போகுது. நம்ம எவன் கூட எவனை சப்போர்ட் பண்ணலினாலும் அவன் எவனோ ஒருத்தன் ஜெயிக்க தான் போகிறான், ஏதோ ஒன்று நடக்க தான் போகுது. இதில் நம்ம தீனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு தக்வியத்து இது. அது நாளைக்கு வந்து அல்லாஹ்வுடைய தீன் மேல் உங்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. இவன் வந்து சும்மா விட மாட்டான், இவன் வந்து விடுவான், இவன் வந்து விட்டுருவான். சரி போ, அது உன் ஏரியாவில் நீ வச்சுக்கோ அப்படிமா. இவன் வந்து இந்த கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டம் வந்து ஃபிரௌனுடைய கூட்டம். அது காட்டுறான்ல, எல்லாத்துலேயுமே ட்ரையாங்கல் காட்டுறான். நாங்கள் இந்த ஐடியாலஜி தான். இவன் விடுவானா? துரத்திட்டு தான் போவான். பனி இஸ்ராயல் போய் வாழ்ந்துட்டு நல்லா இருந்தால் போதும், ஏதோ ஒரு ஊரில் கண்காணாமல் வாழ்ந்துட்டு போயிட்டுங்கடான்னு விடுவானா? விட மாட்டான், துரத்திட்டு தான் போவான் கடலில். இவன் அமெரிக்கா வந்து இப்போ விட மாட்டான், ஆப்கானிஸ்தானையும் விட மாட்டான். இப்போ என்ன பண்ணான்? ஃபண்டு ஃப்ரீஸ் பண்ணான். ஆப்கானிஸ்தானுடைய ஃபண்டு ஃப்ரீஸ் பண்ணானா? ஃபண்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணான்? ஃபண்டே கொடுக்கல. இப்போ ஃபஸ்ட்டு அவங்களுடைய அதாவது அந்த பேங்கிங் சிஸ்டமில், அதுதான் பேங்கிங் சிஸ்டம் வேணாங்கிறோம். பேங்கிங் சிஸ்டமில் எல்லா ஆப்கானிஸ்தானுடைய மொத்த பொருளாதாரம் அமெரிக்கா பேங்க்ல இருந்துச்சு. கவர்மெண்ட் மாறினோன்னா பேங்க்ல இருந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டான். இப்போ கவர்மெண்ட் இருக்குது, பணம் இல்லை, கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. என்ன சொன்னா, நாங்கள் நிறுத்தி வைப்போம் அது நான் ஒப்பந்தம் தான் போட்டான். இவன் தானே தூக்கி கொடுத்தான். ஒப்பந்தம் போட்டு சமமாக சேர்ல உட்காந்து தானே கவர்மெண்ட் கொடுத்தான். பணம் கொடுக்கணும்ல, பணமே தரல. ஃப்ரீஸ் பண்ணி என்னன்னா, நாங்கள் வந்து நல்வழியில் செலவு பண்ணுறோம். எது அந்த அமௌண்ட்டு? ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் அந்த மக்களுடைய வரி பணம் வந்து திருடி நாங்கள் நல்வழியில் செலவு பண்ண போகிறோம் அப்படிங்க. இதுதான் அந்த அடக்குமுறை செய்யக்கூடிய கூட்டம். இது அநியாயம், துரோகம், இவங்க வாழ்க்கை பூராவே இதுதான். இவங்க 400-500 வருஷமாக காமிச்சது. ஸோ இது ஒரு விஷயம். அப்போ இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனையோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து 1054 அந்த பிரிஞ்சாங்க. யார்? இந்த ஷிசம், அதாவது அந்த ரெண்டு அக்கீதாவும் வந்து இவங்களை ஒருத்தர் ஒருத்தர் காஃபிர்னு இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே இவங்களுடைய அந்த காலகட்டம் வாழ்ந்தது. இதில் ரோமன் இந்த கிழக்கு இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டன் இருக்காங்களா, இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டோமன் எம்பையர் வந்து அவங்க வந்து படையெடுத்து தாக்கும் போது இவர்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கமும் கொலாப்ஸ் ஆகுது. இப்போ இவங்க கையிலையும் கவர்மெண்ட் இல்லை, அவங்க கையிலையும் பெருசாக ஒன்றும் அந்த சாம்ராஜ்யம் லெவலில் பெருசாக ஒன்றும் கவர்மெண்ட் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஒரு நாடுங்கிற லெவலில் மட்டும் ரஷ்யாவுக்கு அவங்க அப்படியே பேக் ஃபுட் ஆகிறாங்க. யார்? துருக்கியிலிருந்து இவங்க விரட்டி அடிக்கப்பட்ட, துருக்கி வந்து இவங்க கேப்சர் பண்ணப்பட்ட உடனே இவங்க வந்து அப்படியே ரஷ்யாவுக்கு போகிறாங்க. இப்போ இந்த ரோம் வந்து அப்படியே ஷிஃப்ட், அதான் சொன்னல, அது வரைக்கும் ரஷ்யாவில் வந்து இவங்களுடைய தலைமையகமும் கிடையாது. ஒரு காலத்துலையும் இவங்க ரஷ்யாவில் கிறிஸ்தவர்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் அது இருந்ததும் கிடையாது. ஓட்டமன் எம்பையருடைய இது தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க வந்து பேக்கில் போகிறாங்க. இப்போ தான் அந்த ஷிஃப்ட் போனவங்க அவங்க அம்பேதான். ரஷ்யானா ஒன்று அந்த காலத்து ரஷ்யா இது, உக்ரைன் தான் ரஷ்யா, ப்ராப்பர் ஒரிஜினல் ரஷ்யா இது.
ஆக்சுவலாக ரஷ்யா வந்து ரஷ்யா கிடையாது, உக்ரைன் தான் ரஷ்யா. அந்த காலத்துடைய அந்த நகரம் எல்லாமே உக்ரைன் தான். உக்ரைன் தான் ப்ராப்பர் ரஷ்யா. அதனால் வந்து அவங்க இருந்தது போய் அங்கே வந்து அவங்க சர்ச் கட்டுறாங்க. அவங்களுக்கு மொத்தம் வந்து 4 சர்ச் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று வந்து கான்ஸ்டான்டினோபிள் ஃபஸ்ட்டு, அது ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ்க்கு அவங்க புனித ஹரம் வந்து அதுதான் கான்ஸ்டான்டினோபிள். அதை வந்து ஓட்டோமன் எம்பையர் எடுத்துக்கிட்டாங்க. அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, முஸ்லீம்கள் அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து பள்ளிவாசலாக மாற்றினாங்க. அதுவும் வந்து மார்க் அடிப்படையில் ஒரு தவறான ஒரு செயல் தான். இப்போ மறுபடியும் அதுக்கப்புறம் அது மியூசியமாக போச்சு. இப்போ மறுபடியும் வந்து அதை பள்ளிவாசலாக மாற்றிருக்காங்க. அங்கே போனீங்கனாலே தெரியும் ஈசா நபியுடைய அந்த சிலைகள் அது எல்லாமே இருக்கும். அது முற்றிலும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அது உலகத்துக்கே ஒரு தவறான ஒரு முன்மாதிரி. அது நம்ம சகோதரர்கள் வந்து பள்ளிவாசலாக மாறினா நல்லது தானே அப்படி இப்படி அதுக்கு 1008 முட்டு கொடுக்குறாங்க. ஆட்சியாளர் விலைக்கு வாங்கினார். ஆட்சியாளர் முதல்ல ரேட்டு கேட்டால் எவனா மாட்டேன்னு சொல்ல முடியுமா? விலைக்கு வாங்கினதே வச்சுங்க. ஆட்சியாளர் விலை கேட்கறதே ஹராம் தான். எப்படி கேட்க முடியும்? ஆட்சியாளர் கேட்டால் வேணாம்னு சொல்லிடுவாங்க யாராவது. உமர் லியானு கூட என்ன சொல்கிறாங்க, ஆயிஷா லியானோட இடத்த கேட்கும்போது கலீஃபாவாக கேட்காதீங்க, வெறும் உமராக கேளுங்கன்னு. அந்த அளவுக்கு இருந்த மார்க்கத்தில் போய் மிரட்டி இவங்க என்ன பண்ணாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். மொத்தத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் பள்ளிவாசல் பக்கத்தில் இது கூட எடுத்துங்க. அது பின்னாடி நிறைய அஜெண்டா இருக்குது. இங்கே துருக்கியில் வந்து பள்ளிவாசல் வந்து அதை மாற்றினாங்க. பக்கத்துலேயே ஒரு ப்ளூ மாஸ்க் அவ்வளோ பெரிய பள்ளிவாசல் இருக்குது. இன்னும் நம்ம ஆளுங்க தொழுறது பள்ளிவாசல் தான் பத்தலையா? நம்ம ஆளுங்க லட்சணம் தெரியாதா? போய் சுபு தொழுகி போய் பாருங்க, ஹாஜியா சோஃபியில் எத்தனை பேர் இருப்பான், ப்ளூ மாஸ்கில் எத்தனை பேர் இருக்கும். பக்கத்து ஒரே காம்பவுண்டு. எப்படி எங்கள் பைத்துல் முகத்தஸில் டூம் ஆஃப் the ராக்கும் அந்த அல்லக்ஸாவும் இருக்குது, அது மாதிரி ஒரே காம்ப்ளெக்ஸில் 2 பள்ளிவாசல் இருக்குது. தேவையாது. ஹாஜியா சோஃபியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி இருக்கும். அது அப்படியே அப்படியே இருக்கும், ஜெராக்ஸ் மாதிரி. அந்த அது சர்ச்சா இருக்குது, அதே மாதிரி ஒரு பள்ளிவாசல் கட்டுறேன்னு தான் அது கட்டியிருக்காங்க. சர்ச்சுக்கு நிகராக ஒரு பள்ளிவாசல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது கட்டியிருக்காங்க. இப்போ அதுவும் பள்ளிவாசல், இதுவும் பள்ளிவாசல், சர்ச்சும் பள்ளிவாசல். இப்போ அவங்ககிட்ட இருந்த அந்த மெயின் மார்க்கஸ் அவங்ககிட்ட எடுத்துக்கிட்டாங்க. யார்? ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் கிட்ட அவங்க பிடிங்கிட்டாங்க. இது வந்து அநியாயம். அதே மாதிரி ரெண்டாவது ஒரு சர்ச் தான் வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய சர்ச். அந்த சர்ச் இருக்கிற நகரம் தான் கியூ. கியூவில் தான் சண்டை நடந்துட்டு இருக்கா, கியூவில் தான் அந்த சர்ச்சும் இருக்குது. மூணாவது ஒரு சர்ச்சு தான் சிரியாவில் இருக்கக்கூடிய ஆர்த்தடாக்ஸ் சர்ச். அதுவும் அவங்களுக்கு பிடிக்கும். அதுவும் வந்து 400 கிபி 400ஆம் வருடம் கட்டப்பட்ட ஒரு சர்ச். இன்னொன்று வந்து எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு ஆர்த்தடாக்ஸ் சர்ச், அதுவும் வந்து 400 வருஷத்தில். இப்போ இந்த இந்த இவங்களோட இந்த சென்டிமெண்ட் அட்டாச் இருக்கக்கூடிய நகரங்கள் பார்த்துங்க, சிரியா, உக்ரைன், கான்ஸ்டான்டினோபிள், இந்த மூணு, அப்புறம் எத்தியோப்பியா. இப்போ இந்த பிரிவினைக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன நடக்குது? சோவியத் யூனியன் எமர்ஜ் ஆகுது. அது எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல. சோவியத் யூனியன் டோட்டலாக அது கொலாப்ஸ் ஆனது 92 இந்த வாக்கில். இந்த சோவியத் யூனியன் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மதங்கள் எல்லாமே பேக் ஃபுட்டில் போச்சு. islam கூட பார்த்தீங்கன்னா துருக்கியில் என்னாச்சு, டவுன்ஃபால் ஆச்சு. துருக்கியில் வந்து இஸ்லாமிய அடையாளங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டுச்சு. பள்ளிவாசலில் வந்து அரபி கட்டு, பாங்கு கட்டு, முஸ்லீம்களுடைய அந்த உடை, ஹிஜாப், இது எல்லாமே தடை செய்யப்பட்டு உலகம் முழுவதும் அந்த தஜ்ஜாலுடைய அந்த ஃபோர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த விஞ்ஞானத்துடைய தாக்கம் அதிகமாக இருந்து இந்த நாத்திகம் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணிச்சு. அந்த நாத்திகம் வந்து எல்லா மதங்களும் டேமேஜ் ஆச்சு. அதனால இஸ்லாமும் டேமேஜ் ஆச்சு, இந்து மதமும் டேமேஜ் ஆச்சு, கிறிஸ்தவ மதமும் டேமேஜ் ஆச்சு, எல்லாமே டேமேஜ் ஆச்சு. இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்கள் வந்து இன்னும் பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. அங்கே வந்து அவங்களால வந்து சர்வை பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம், ரொம்ப அரசாங்கத்துடைய சப்போர்ட் கிடையாது எந்த நாட்டிலையுமே. அப்படி அதுக்கப்புறம் 92ல் தான் சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆகுது. அந்த கொலாப்ஸ் ஆகும்போது அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்து ரஷ்யா மறுபடியும் தனி நாடாக வருது. அந்த தனி நாட்டில் வந்து போரிஸ் எல்சின்கிறவர் தான் அந்த நேரத்தில் அவர் வந்து முதல் அந்த ஆட்சியாளராக அங்கே வர்றார். அவருடைய உளவுத்துறை அதிகாரி தான் யார்? புட்டின். இந்த முதல்ல அந்த ரஷ்யாவுடைய அந்த அந்த சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் அதில் வரக்கூடியவர் தான் புட்டின். இவருக்கு வந்து சென்டிமெண்டலாக அந்த கிறிஸ்தவ அந்த நம்பிக்கைகள், அந்த மத கோட்பாடுகள் இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பிடிப்பு ஜாஸ்தி. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த கிறிஸ்தவ மறுபடியும் அந்த பாதிரியார்கள் இவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கிடைச்சி மறுபடியும் அவங்கவுங்க தங்களுடைய அந்த மத அடையாளங்களை வெளிப்படுத்துறாங்க. துருக்கி இப்போ தானே வெளிப்படுத்துது. ஒரு காலத்தில் துருக்கியும் ஆஃப் ஆயிருந்துச்சுல, எல்லாமே ஈக்குவலாக வளருது பாருங்க இந்த மத அடையாளங்கள். இப்போ இந்துத்துவம் இங்கே ஜாஸ்தி ஆகுதா? எல்லாமே சேர்ந்து வளருதா இந்த கிளைமேக்ஸில் அந்த மாதிரி. அப்போ அந்த நேரத்தில் அது வந்து எமர்ஜ் ஆகுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த சோவியத் யூனியன் வந்து துண்டு துண்டாக போனாங்களே, அந்த நேரத்தில் வந்து ரஷ்யா வந்து யார் யார் எந்தெந்த பகுதி தனித்தனி நாடுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு டிசைட் பண்ணிட்டு இருக்கும்போது உக்ரைன் வந்து நாங்கள் தனி நாடாக போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி உக்ரைன் தனி நாடாக போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இதில் இருக்கிற சர்ச்சு ரஷ்யாவுக்கு சொந்தம், புரியுது இல்லையா? இந்த ஆன்மீகம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தான் அது. நீங்கள் வந்து அந்த அரசியல் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் தீர்மானம் பண்ணீங்க, ஆன்மீகம் வந்து எங்கள் சர்ச்சு, அதாவது எங்கள் சர்ச்சு எல்லாமே சேர்ந்து ஒரே தலைமையின் கீழ் இயங்கும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அது ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் நாடே பிரித்து கொடுத்தாங்க, சர்ச்சு மட்டும் தனி அப்படின்ட்டு. இப்போ இந்த சர்ச் விவகாரத்தில் உக்ரைன் அரசாங்கம் தலையிடாது, சர்ச்சு வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கும், அது வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்களுடைய நம்பிக்கைப்படி தான் செயல்படும். இதில் இன்னொரு முக்கியமான தகவல் இருக்குது. முதலாம் உலகப் போருக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு வந்து ஒரு போர் சமயத்தில் அவங்களுக்கு வந்து என்ன தேவைப்பட்டுருச்சு, இது தேவைப்பட்டிருக்கு, படை உதவி. அப்போ இங்கிலாந்துலாம் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, உங்கள் அக்கீதாவை விட்டு கொடுங்க, நாங்கள் படை கொடுக்குறோம். அதாவது அந்த இதை வந்து விட்டு கொடுங்க, எது அந்த நீசி ஆஃப் கவுன்சில் ஆஃப் நீசியாவில் நாங்கள் வந்து எங்கள் அக்கீதாவோட உங்கள் அக்கீதா மெர்ஜ் பண்ணுங்க. கேட்டது இவங்க பட உதவி, அரசு பொலிட்டிக்கலாக தானே பேசணும், ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அது பின்னாடி ஒரு மிகப்பெரிய ட்ராப் இருக்குன்னு அர்த்தம் தானே. அதாவது இனி மதங்கள் வந்து அது என்ன யூஸ் ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்துத்துவா வச்சு எவ்வளோ பாலிடிக்ஸ் புரட்டி போட முடியாது. ஆட்சியாளர்கள் எப்பயுமே மதம் வந்து முட்டை போடுற, தங்க முட்டை போடுற வாத்து. அந்த மதங்களை கரப்ட் பண்ணிட்டோம்னா, ஏன்னா இவங்க வந்தது எல்லாமே பாருங்க, இந்த வெள்ளையர்கள் வரும்போது தங்களுடைய அந்த ரோமன் கேத்தலிக் மதத்தையும் கூட்டிகிட்டு தான் வந்தாங்க. மதத்தை வந்து இவங்க ஒரு டூலாக மட்டுமே தான் பயன்படுத்தினாங்க. அதை ஆன்மீகமே இவங்க ஒரு காலத்துலையும் பயன்படுத்தவே இல்லை. ஏன்னா அந்த ஆன்மீக நெறிமுறை என்ன சொல்லுது, வாக்குறுதி கொடுத்தா மீற சொல்லுதா? அந்த வெள்ளைக்காரங்க வாக்குறுதி கொடுத்து எத்தனை வாட்டி மீறி இருக்கிறாங்க. இவனுங்களை பேச்சை நம்பி இது வரைக்கும் எவனாவது வாழ்க்கையில் உருப்பிட்டுருக்கானுங்களா? இது எல்லாமே துரோகமும் பண்ணிக்குவானுங்க, ஒரு பக்கம் மிஷினரியும் வச்சுக்குவாங்க. இந்த அவங்களுக்கு கீழே செயல்படக்கூடிய அந்த ஆன்மீக பாதிரியார்களும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆட்சியாளர்கள் உதவி வந்தால் பார்ப்பாங்க. அதே நிலையில் இன்னைக்கு இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் கீழேயும் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதான் பாருங்க, அகீதாவுக்கு தான் பேரம் பேசியிருக்காங்க. அந்த அகீதா டீலிங்க்கு ஒத்துக்காம தங்களுடைய நாடே அவங்க பலி கொடுத்துருக்காங்க. புரியுதா இல்லையா? அப்போ அந்த அதாவது வச்சிருக்கிறது ஓட்ட உடச்சல் அகீதா தான், ஆனாலும் அது பெருசு. புரியுதா? அந்த மதத்திற்காக அவங்களுடைய அந்த உயிர்களையும் இதையும் தியாகம் கொடுத்து அதை வந்து அவங்க காப்பாற்றிருக்கிறாங்க. அதை வந்து காம்ப்ரமைஸ் வந்து அவங்க பண்ணிக்கவே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 92ல் அந்த உக்ரைன் தனியாக இந்த மாதிரி போனதுனால அதுக்கப்புறம் இது ஒரு பண்ணி வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி 2012ல் சிரியாவில் வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி சில, அதாவது இதெல்லாமே இதுக்கு பின்னாடி இஸ்ரேல் இருக்குது, இஸ்ரேலுக்கு தேவையான அந்த சூழல் உருவாக்குறாங்க, இது எல்லாமே அந்த பின்னாடி ஒரு அஜெண்டா இவங்களுக்கு தனியாக ஓடிட்டு இருக்கு. அப்போ இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, சிரியாவில் வந்து ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி அந்த ஆட்சியாளர் வந்து அவர் வந்து அலியா அல்லான்னு சொல்லக்கூடியவர், அவர் இது இதுன்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியாளர் சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து போராடினாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் போட்டு அவங்கள கிளர்ச்சி கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த சர்ச் மறுபடியும் ஆபத்துக்கு வந்துச்சு. அதான் சொன்னல, ரெண்டாவது மூணாவது ஒரு சர்ச் அவங்களுக்கு அங்கே ஒரு ஹரமும் இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்காக புட்டின் வந்து இறங்குறாரு. புட்டின் வந்து அந்த நேரத்தில் இறங்கி அங்கே சர்ச்சுடைய பாதிரியார்கள்லாம் போய் அங்கே போயணும். அதனால சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க, ஒரு சர்ச்சுங்கிறது வெறும் மதம் சார்ந்த விஷயம். அது அமெரிக்கா இருந்தாலும் போயிட்டு போகுதுன்னு புனிதம்லாம் பார்க்க மாட்டான். லாபம் என்ன நஷ்டம் என்னன்னு தான் பார்ப்பான். இந்த மதம் சார்ந்த விஷயம், இதுக்காக நாம என்ன விலை வேணாலும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இறங்குச்சு. இன்னி வரைக்கும் அந்த பஷார் அல் அசாத்துடைய அந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண முடியல, ரஷ்யா இருக்கிறதுனால அவங்களால மீறி அதை உடைக்க முடியல. அந்த சர்ச்சுக்கு இப்போ கூட சமீபத்தில் போயிட்டு அங்கே கூட போயிட்டு ஒரு தடவை அந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு புட்டின் வந்து வந்தாப்படி. ஏன்னா அதுக்காக அது சொல்கிறேன், அது ஒரு முக்கியமான விஷயம். அந்த டைமில் 2012 ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவ தலைமை வந்து என்ன சொல்லிச்சு, இறைவனின் அருட்கொடை புட்டின்னு அவங்க வந்து ஒரு இதே கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த உக்ரைனுடைய அந்த சர்ச் வந்து ரஷ்யாவுடைய மத குருமார்களுக்கு கீழே தான் அதில் வருது. அதே மாதிரி என்ன ஆகிப்போச்சு கடைசியாக 2018 18 16 இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை பிடிச்சி ஒரு பக்கம், அதாவது உக்ரைன் வந்து ஒரு பக்கம் நேட்டோவில் இணைக்கிறதுக்கு அமெரிக்கா இழுத்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் ரஷ்யா வந்து டான்பாஸ் இந்த ரீஜன்லாம் எங்களோட சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு இருக்காங்க. இதில் கீ ரோல் ப்ளே பண்ணுறது இந்த சர்ச்சுடைய அக்கீதா. சர்ச்சுடைய அக்கீதாவை மாற்றிட்டோம்னு வச்சுங்க, வெஸ்டர்ன் அக்கீதாவை மாற்றிட்டோம்னா அந்த நாடு வந்து வெஸ்டர்ன் நாடாக மாறிடும். ஈஸ்டர்ன் அக்கீதாவை மாற்றிட்டோம்னா அது இந்த பக்கம் சார்ந்துரும். ஆல்ரெடி இருக்கிறது ஈஸ்டர்ன் அக்கீதால தான் இருக்குது, இது தடையாக இருக்குது. இதனால் என்ன பண்ணுறான், ஆட்சி மட்டும் மாறியும் வேலைக்கு ஆகலை. யாருக்கு? நேட்டோவுக்கு. ஆட்சி மட்டும் மாறிடுச்சு, மக்களுடைய மனங்கள் எப்படி இருக்குது, அந்த ஈஸ்டர்ன் அக்கீதாவோட சேர்ந்து அந்த சர்ச்சு, அந்த சர்ச்சில் பேசக்கூடிய அந்த ஸ்பீச்சு, அந்த பயான், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தானே அவனுக்கு இருக்கும். என்னதான் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை விட அந்த ரிலீஜியஸ் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதில் அவன் என்ன பண்ணுறான், இது வந்து சர்ச்சு வந்து இந்த அக்கீதால இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்ச்சை வந்து தனியாக நீ செயல்படு, நீ ஏன் போட்டு ரஷ்யா கீழே இருக்கிற அப்படின்னு சொல்லி இவன் வந்து தூண்டி விடுறான். தூண்டி விட்டு 2018 என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து தனியாக இருக்க சொல்லி நாங்கள் ஃபத்வா கொடுக்குறோம். யார் ஃபத்வா கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா துருக்கியில் இருக்கக்கூடிய கான்ஸ்டான்டினோபிள் இருக்குல்ல, அங்கே அவங்க ஒரு தனி குரூப் இருக்கிறாங்க, கிரீக் ஆர்த்தோடாக்ஸ்ன்ட்டு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் பூர்வீக அந்த காலத்து கிறிஸ்தவர்கள், நாங்கள் சொல்கிறோம் உக்ரைன் வந்து இனிமேல் நீ ஃப்ரீடம் அப்படின்ட்டு. இதுவும் நேட்டோடைய பப்பட்ஸ் தான் இவங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆர்த்தோடாக்ஸ்லையும் இருப்பாங்களே தௌஹீத்வாதி, வேலூர் இப்ராஹிம் தௌஹீத்வாதி தான். அவரை வந்து தர்கா போக மாட்டார், அவரை என்ன கணக்கில் சேர்த்துவாங்க. அது மாதிரி அங்கே ஒரு ஆர்த்தோடாக்ஸ் வேலூர் இப்ராஹிம் அங்கே ஒரு குரூப் இருக்குது. ஏன்னா ஆட்சியாளருக்கு எதிராக எதுவும் பேச முடியாதுல்ல. இவங்க வந்து என்னங்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு உரிமை கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. கடைசியாக இந்த பேச்சுவார்த்தையை தான் இழுத்துட்டு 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 போயிட்டு கடைசியாக 2019 இவங்க தனியாகவே டிக்ளேர் பண்ணிக்கிட்டாங்க. யார்? உக்ரைனில் இருக்கக்கூடிய சர்ச்சு, நாங்கள் வந்து இனிமேல் ரஷ்யா கீழே கிடையாதுன்ட்டு. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்கக்கூடிய பாதிரிமார்கள் இருக்காங்கல்ல, எங்கே உக்ரைனில் இருக்க ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பாதிரிமார்கள், அவங்க தான் வந்து இப்போ நீ படை எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. இதுக்காகத்தான் படை எடுக்கப்படுது. வேற வந்து ரீசன்லாம் ரெண்டாம் பட்சம். இதுக்கு வந்து ஒரு வேலை கொடுக்கணும்னா எவ்வளோ பெரிய கட்ஸ் வேணும்.
இது வந்து சர்ச்சு தான், புரியுதா இல்லையா? ஒரு உலக வல்லரசு, ஒரு நேட்டோ, அத்தனை நாடுகள், அத்தனை பொருளாதாரம், எவ்வளோ இராணுவ வீரர்களுடைய உயிர், எவ்வளோ ப்ராப்பகண்டா, எத்தனை சைபர் ஹேக்கிங்கு, எவ்வளோ கரன்சி சிஸ்டமு, எவ்வளோ சேட்டலைட்டு த்ரெட்னிங்கு, எவ்வளோ நியூக்ளியர் த்ரெட்னிங்கு, இத்தனையும் தாண்டி களத்தில் ஒருத்தன் இறங்கணும்னா எவ்வளோ மஞ்சாசோறு வேணும். அதுதான் இவங்ககிட்ட இருக்குது. அதுதான் வந்து அதான் சொல்கிறேன்ல, ஜான் ஹதேலிமை வச்சுட்டு தான் ஒரு முடிவு. சர்ச்சு இது என்னதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் அவன் வந்துட்டு அதுதான் சொல்கிறேன்ல, எப்பயுமே அந்த மத உணர்வு இருக்குல்ல, அதுதான் வந்து களத்தில் வந்து சண்டை போட வைக்கும். இந்த தேச உணர்வோ லொட்டு லோசுக்கு அதெல்லாம் சண்டை போட்டு தெரிச்சு ஓடிடுவோம். தேசம் மேற மாத்தா மேற மாத்தான்ட்டே இருப்பான். தேசம் அதெல்லாம் பார்க்குறோம்ல கண்ணு முன்னாடி, அதெல்லாம் நிற்காது. அதனால தான் அந்த பொலிட்டிக்கல் அந்த ரிலீஜியஸ் வியூ இருக்குது. ரிலீஜியஸ் கண்ணு மூடிட்டு 100 ரூபா 150 ரூபா பெட்ரோல் ஆனாலும் கம்முன்னு இருக்காங்கல்ல, எது அவனை அமைதிப்படுத்துது? ரிலீஜியஸ் வியூ. அது பொன்முட்டை போடுற வார்த்தை, அது சாணி எடுத்து போட்டு பூசி குளிச்சுக்கிட்டே ஓட்டு போய் போட்டு வரேன்றான்ல. எத்தனை என்ன நீங்கள் என்ன விழிப்புணர்வு கொடுங்க, ஒன்றும் பப்பு வேகாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த சென்டிமெண்ட் இருக்கும் எப்பயுமே, அதுதான் கணக்கு. அதனால தான் ரசூல்லாவும் சஹாபாக்கள் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? தீன் நல்லா புரியும்ல? இல்லை, தீன் எல்லாருக்கும் புரியும். எல்லாம் மேலே மொஹப்பத், அந்த மொஹப்பத்து தான் அந்த டெடிகேஷன் வந்து கொடுக்க வைக்கும். அந்த அட்டாச்மெண்ட் கமிட்மெண்ட் மார்க்கத்துக்கு மதத்துக்காக இவங்களுக்கு இவ்வளோ இருக்குல்ல. அமெரிக்கா வந்து மதத்தை விட்டு கொடுக்க சொல்லி கொடுத்துரும். அமெரிக்கா வந்து மதத்தை விட்டு கொடுத்து நான் வந்து நாளையிலேருந்து டாலர் வந்து இந்த ரேட்டில் நாங்கள் வச்சுக்கிறோம், சாத்தானை வந்து செப்பல் கழட்டி அடினா அடிச்சிருவானுங்க. அவனை அடிச்சு விட்டுட்டு நாளையிலேருந்து பண்ணி விட்டுருவாங்க. இவங்க மதத்தை எல்லாருமே விட்டு கொடுத்துருவாங்க. லாபம் அப்படி லாபம் கணக்கு மட்டும்தான் இவங்க பார்க்குறாங்க. ஆனால் இவங்க இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு பாதிரியார்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எடுக்கிற அப்படின்னா என்ன கட்ஸ் வேணும்? அது சாதாரண muslim நாடு எடுத்துருமா இன்னைக்கு எங்கள் நாடு அச்சுறுத்தலில் வந்துடும், அதனால் இஸ்லாமிய நலனை விட நான் தேச நலன் முக்கியம். அதுதானே இப்போ எல்லா நாடுகளும் அப்படி தான் பாலிசி வச்சிருக்காங்க. இவங்க என்ன பாலிசி வச்சிருக்காங்க? அதனால தான் அவர் வந்து புகழ்றார். இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரிஸ்க், சாதாரண ரிஸ்க் இல்லை. யூரோப் திரும்பிருச்சு, ஜெர்மன் திரும்பிருச்சு, இப்போ வந்து ஃபின்லாந்து வந்து கேஸ் வந்து நாங்கள் வாங்க மாட்டேங்கிறது எவ்வளோ லாஸு போயிட்டு போது, எனக்கு காசு பிரச்சனை இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய இது. அதனால் வறுமை வந்துடும், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அபுதாலிப் கனவா என்ன குட்டியாக நடக்கும், பெரிய லெவலில் நடக்கும், சும்மாவா அகல் போர் நடந்துரும், எல்லாருமே உங்களை ரவுண்டு கட்டிடுவாங்க, சும்மா கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் நடந்துரும். அத்தனையும் நடக்கும்போது ஈசா நபிக்காக அவங்க அத்தனையும் வந்து தாங்க தயாராக இருக்காங்க போது இப்போ ஈசா நபி வந்தா அதான் கணக்கு, புரியுதா? ஈசா நபி வந்து இதான் பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த பாதிரியார்கள் வேணான்றாங்க, இவங்க வேணாம்பாங்க. ஏன்னா ஈசா நபி இவங்க வந்து காலனியா ஆதிக்கத்துக்கு மட்டும்தான் இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுதான் அந்த ஈசா நபி பைபிளில் கூட இருக்கும் பாருங்க, இன்ஷால்லா அதுவே நிறைய கிடைக்கும். இந்த பேயை ஓட்டுறவங்க, அந்த மதத்தை பரப்புறவங்க, வேதம் அந்த வரும்ல, என் பெயரால் பிசாசுகளை துரத்தினீர்கள், இவங்க எதையுமே அதை பண்றதில்ல. இந்த மதம் மாற்ற கும்பல், அந்த மிஷனரியுடைய அந்த தாவா இதெல்லாம் இல்லை. அவங்க பாட்டுக்கு இவங்க வேலை உண்டு, இவங்களுடைய இது உண்டு, அவங்க பாட்டுக்கு தான் உண்டு, இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் ALLAH quran ல சொல்கிறான், அவங்கள பற்றி சொல்லும்போது உங்கள் மதத்தை பின்பற்று உங்களை போன்று ஆகாதவரை அவர்கள் திருப்தி கொள்ளவே மாட்டார்கள். நல்லா அந்த கெட்ட கிறிஸ்தவர்களை பற்றி சொல்கிறான். அவர்கள் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ மாறாதவரை அவங்க உங்கள் விஷயத்தில் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க, அவங்கள உங்களை கன்வெர்ட் பண்ணாமல் விடவே மாட்டாங்க அப்படின்ட்டு. அவங்க தீன் மாதிரி நீங்கள் வாழ்ந்துடணுமா, அது வரைக்கும் இவங்க விட மாட்டாங்க. ஸோ இது பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும்.
இப்போ இணை வைப்பாளர்களுக்கு இறை உதவியா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டு பேரில் யார் பெட்டர்னு தான் ALLAH பார்ப்போம். ALLAH பொறுத்த வரைக்கும் ALLAH வந்து அங்கே இல்முல் அஸ்மா யாருக்கு தெரியுதோ அது வந்து அது கொடுத்துருவான். இந்த பூமியில் பொறுத்த வரைக்கும் யார் கையில் ALLAH உதவி கொடுப்பான் அப்படின்னா யாருக்கிட்ட இல்முல் அஸ்மா இருக்கும், இந்த பூமியுடைய அந்த பெயர்கள் யாருக்கு அதிகமாக தெரியுமோ அவங்களுக்கு தூக்கி ALLAH அது கொடுத்துருவான். அதனால் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் அவங்களும் ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த வெற்றியின் போதும் அவங்க எப்படி இருந்தாங்க, அந்த ஊருக்காரங்க இப்படி தான் இருந்தாங்க. அப்போ இதில் இன்னொரு பொறுத்த வரைக்கும் இவங்களை வந்து நாம குறை சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம குறை சொல்வதற்கு தகுதியே கிடையாது. ஏன் இவங்க கிறிஸ்தவர்களாக இருக்காங்க, சரி இவங்க ஏன் ஈசா நபியுடைய அசல் போதனையான quran ஐ ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நாம கொண்டு போய் தீனை சேர்த்த லட்சணம் அந்த மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் இங்கே பாருங்க, ALLAH 22:78 ALLAH சொல்கிறான், ALLAH்வின் பாதையில் நீங்கள் எவ்வாறு பாடுபட வேண்டுமோ அவ்வாறு பாடுபடுங்கள், அவன் உங்களை தனது பணிக்காக தேர்ந்தெடுத்துள்ளான், உங்களை செலக்ட் பண்ணிக்கிறாங்க. மேலும் அவன் தீனில் வாழ்க்கை நெறியில் உங்களுக்கு எவ்வித சிரமத்தையும் வைத்திடவில்லை, உங்கள் தந்தை இப்ராஹிமின் மார்க்கத்தில் நிலைத்திருங்கள். ALLAH உங்களுக்கு muslim கள் என்று முன்பும் muslim கள் என்று இப்பொழுதும் முன்பும் பெயர் சூட்டியிருக்கிறான், இதிலும் உங்களுக்கு இந்த பெயர் தான் சூட்டப்பட்டுள்ளது. தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவராகவும் நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக. ரசூலு உங்களுக்கு செஞ்சு காமிப்பார், நீங்க மற்ற உலகத்துக்கு செஞ்சு காமிக்கணும். எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத் கொடுங்கள், மேலும் ALLAH்வை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன், அவன் எத்தனை சிறந்தவன் பாதுகாவலன், அவன் எத்தனை சிறந்த உதவியாளன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல விஷயம் என்னன்னா, ரசூல்லா நம்மக்கிட்ட தீனை காமிச்சாங்க, கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. நாம வந்து quran ஐ கொண்டு போய் மற்ற உலகத்துக்கு சேர்த்திருக்கோமா? ரசூல்லா சேர்த்த விதத்தில் நம்ம சேர்த்திருக்கோமா? நம்ம ஆனால் நம்ம ரசூல்லாவோட ஜாஸ்தியாக சேர்த்திருக்கோம். ரசூல்லா காலத்தில் பிரிண்டிங்கில் ஒரு 4 quran இருந்துருந்துச்சுன்னா ஜாஸ்தி. இன்னைக்கு quran பிரிண்டிங்கில் எத்தனை இருக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனை எங்கே கொண்டு போய் சேர்த்தனா, சேர்த்திட்டேன்னு எப்போ கேட்டாங்க? ஹஜ்ஜத்துல் இதால கேட்டாங்க. நாம என்ன தாவா ஸ்டாலில் இருந்துட்டு கேட்குறோம். தாவா ஸ்டாலில் அங்கே நான் muslim தாவா ரோட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்தாங்க நான் muslim தாவா, இந்த quran சேர்த்தியாச்சு, இதுக்கப்புறம் நீயாச்சு ALLAH வச்சு. quran ஐ படித்து அதிலிருந்து ஃபஹம் எடுத்து அதில் தாவில் பண்ணி அதில் வந்து எந்த கருத்து சரியான கருத்து, எந்த கருத்து தவறான கருத்து, அதெல்லாம் புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்களால முடியுமா? ஒரு காமன் muslim னாலேயே முடியல. நிறைய தஃப்சீர்கள் ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது, அவ்வளோ டெப்த் அனலைஸ் பண்ணுறீங்க. அப்போ quran ஐ கொண்டு போய் சேர்த்துறதுக்கு இதுதான் இதுனா ஹஜ்ஜத்துல் விதால யார் நின்று கிளைம் பண்ணியிருக்கணும், நான் கொண்டு வந்து சேர்த்திட்டேனான்ட்டு. நம்ம கொண்டு போய் சேர்த்துற லட்சணம் எது? quran ஐ கொடுத்துட்டோம், நீ islam த்தை ஏற்றுக்கலன்னா நீ தான் குற்றவாளி, இதுக்கு பேர் தாவா. இப்போ சேர்த்தலைன்னா இப்போ இந்த வடிவத்திலேயே ரசூல்லா சேர்த்த சொன்னாங்க. இந்த வடிவத்தில் சேர்த்துறதா இருந்தால் ஹஜ்ஜத்துல் விதால யாரை நிறுத்திருப்பாங்க ரசூல்லா? யார? ஜிப்ரீல் கொண்டாந்து நிறுத்திருப்பாங்க. வாங்கின quran கொண்டாந்து இங்கே ஒழுங்காக கொடுத்துட்டீங்களா, நான் சேர்த்திட்டேன்னா ஜிப்ரீல் islam தான் கேட்பாங்க. ALLAH.